தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 18வது அதிகாரம் வெஃகாமை 177வது குறள். வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற்கரிதாம் பயன். இந்த குறளின் விளக்கம்: பிறர் பொருளை கவர்ந்து கொள்வதால் வரும் ஆக்கத்தை எவருமே விரும்ப வேண்டாம். செயலளவில் அதன் பயன் நன்மையாவது என்பது எப்போதும் அரிதாகும். அதாவது பிறரோட பொருளுக்கு ஆசைப்பட்டு பிறர் பொருளை கவர்ந்து பிறர் பொருளை இன்னும் சொல்லப்போனால் திருட்டுத்தனமாக திருடிட்டு வந்து அதன் மூலமாக நமக்கு ஒரு வளர்ச்சியோ ஒரு ஆக்கமோ ஒரு உயர்வோ ஒரு செல்வ செழிப்போ ஒரு மிக உயர்ந்த வாழ்க்கையோ மிக உயரமான ஒரு சூழலோ நமக்கு வருது அப்படின்னா அதை யாருமே விரும்ப வேண்டாமா. அந்த மாதிரி பிறர் பொருளால் அப்படி ஒரு ஆக்கம், ஒரு உயர்வு, ஒரு உயர்ந்த செல்வ செழிப்பு வந்தால் கூட அந்த அந்த செல்வ செழிப்பு எப்போவாது அரிதாக தான் நமக்கு நல்ல பயனாக இருக்குமா, எப்போவுமே அது கெடுதலாக தான் முடியுமா. அதுலேருந்து அந்த பிறர் பொருளை கவர்ந்து வந்த அந்த உயர்வுலேருந்து அந்த செல்வத்திலேருந்து நமக்கு பெரிய பயன் வரும்னா வரவே வராதான், அதுவே ஒரு கெடுதலில் தான் முடியும். அப்படியே வந்தால் கூட அது ரொம்ப அரிதாக, ரொம்ப துகள்லையும் துகளான ஒரு அரிதான ஒரு பயனாக தான் நமக்கு அது முடியுமா. பெரிய அப்போதைக்கு நமக்கு அது அந்த பிறர் பொருளை கவர்றதுனால, பிறர் பொருளை நம்ம எடுத்து ஆசைப்பட்டு அதை எடுத்துக்கிறதுனால அந்த சூழலுக்கு மட்டும் சந்தோஷம் கொடுக்கும். ஆனால் அது நமக்கு நிரந்தர பயனாகவும் நிரந்தர உயர்வாகவும் நிரந்தரமான ஆக்கத்துக்கும் அந்த பொருள் நமக்கு உதவவே உதவாத, அது அரிதாக தான் அமையுமா. பிறர் பொருளை கவர விரும்புவதால் ஆகும் ஆக்கத்தை விரும்பாதே இருக்க வேண்டும். அது பயன் விளைவிக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும். பிறர் பொருளால் நமக்கு ஒரு உயர்வு வருதுன்னா அதை நம்ம விரும்பவே கூடாது. அப்படியே பிறர் பொருளை நம்ம திருடி வந்து ஒரு உயர்வை அடையிறோம் அப்படின்னா அது அப்போதைக்கு தான் அது பயன் கொடுக்குமோ ஒழிஞ்சு, ஆனால் அது எல்லா நாளும் நமக்கு ரொம்ப அதனால் ஒரு பயன் நமக்கு வர்றது ரொம்ப கடினந்தானா, வரவே வராதான், ஒரு பயனும் வராது. பிறர் பொருளை அவர் விரும்பாதிருக்க நாம் விரும்பி பெற்று அனுபவிக்கும் போது அதன் பயன் நல்லதாக இல்லை என்று அறிவதால் பிறர் பொருளை கவர்வதற்கு விரும்பவே வேண்டாம். பிறர் பொருளுக்கு ஆசையே படாதீங்க. பிறர் பொருளை கவர்ந்த ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக்காது. அவ்வளோதான் வள்ளுவர் ஒரே வார்த்தையில் சொல்கிறார். பிறர் பொருளை நீ கவர்ந்து வந்து பிறர் பொருளை கவர்ந்து பிறர் பொருளை அடைந்து பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு நீ பண்ணுன அந்த உயர்வு உனக்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் பயன் தரவே தராது.